Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை மேல் கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மல்லிக்கே பிரத்யேகமான ஒரு ஃபர்டிலைசர் இதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு தரக்கூடிய ஃபர்டிலைசர் தான். இப்போ வெயில் காலத்தில் நல்ல வெயில் இப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திட உரங்களை கம்மி பண்ணிவிட்டு திரவிய உரங்களை நிறைய கொடுக்க ஆரம்பிக்கணும் நம்ம செடிங்களுக்கு. மூணு நாள் இடைவெளியில் வந்துட்டு எல்லா விதமான மல்லி செடிக்கும் உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது திட உரங்கள் அப்படின்னா cow manure, vermi compost, bone meal இதெல்லாம் வந்துட்டு திட உரம். திரவிய உரம் லிக்விட் ஃபர்டிலைசர் வந்துட்டு தண்ணியாக நல்லா டைல்யூட் ஆக்கிட்டு நம்ம செடிங்களுக்கு கொடுக்கணும். அப்போ நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க வரட்டி. வரட்டின்றது மாட்டு சாணம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்துட்டு நல்லா காய வச்சு நல்லா மக்க வைப்பாங்க. வெயிலில் நல்லா காய வச்சு அதை வந்து ரெடி பண்ணுறது தான் வரட்டி. அடுப்பு எரிய வைக்கிறதுக்கெலாம் அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்க, இப்போ யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ இதுதான் வரட்டி. இந்த வரட்டி தான் இப்போ நம்ம ஃபர்டிலைசராக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துகிட்டு அதில் அரிசி கழுவுற தண்ணி, அப்படி இல்லைன்னா கஞ்சி தண்ணி. நான் இப்போ எடுத்திருக்கிறது கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ கஞ்சி தண்ணியோட ஒரு ரெண்டு வரட்டியை வந்து உடச்சி போட்டிருக்கேன். இந்த வரட்டி வந்துட்டு எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் அஞ்சு பீஸ் வந்துட்டு முப்பது ரூபா சொல்லி விற்கிறாங்க. ஸோ அங்கே வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி இதை வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் நிழல் பாங்கான இடத்துல ஊற வச்சுருங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல இந்த மாதிரி கலர் மாறி இந்த மாதிரி லிக்விட் ஃபர்டிலைசராக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை என்ன பண்ணணும்னா நல்லா ஒரு டைல்யூட் ஆக்கிட்டு தாங்க கொடுக்கணும். இப்போ இதை ஒரு லிட்டர் நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பதினஞ்சு லிட்டர் தண்ணி கலந்து நீங்கள் எல்லா விதமான மல்லி செடிக்கும் கொடுத்துட்டு வரணும். இதை அடிக்கடிக்கு கொடுக்கக்கூடிய ஃபர்டிலைசர் கிடையாதுங்க, மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே போதும்.
கவு மெனியரில் எப்படி வந்துட்டு நாட்டு மாட்டு சாணம், அதாவது மக்கின சாணத்தில் நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் சத்து இருக்கிறதோ அதே மாதிரி இந்த வரட்டிலையும் வந்துட்டு நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் சத்து இருக்குது. கூடவே இதில் வந்துட்டு கார்பன், அயன், கால்சியம் அந்த மாதிரி பல சத்துக்களும் இதில் இருக்குது. இந்த வரட்டி வந்துட்டு நல்லா மக்க வச்சுருப்பாங்க, வெயிலில் போட்டு நல்லா காய வச்சுருப்பாங்க. ஸோ இதை நம்ம வந்துட்டு நல்லா தூள் ஆக்கிட்டு வாங்கிட்டு வந்து நல்லா பொடியாக்கிட்டு அதையும் செடிக்கு அப்படியே ஓரமாக வேற விட்டு நல்லா ஓரமாக கொடுத்து விடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி லிக்விடாக ரெடி பண்ணியும் கொடுக்கலாம். லிக்விடாக இருந்தால் மாதத்துக்கு ஒரு வாட்டி, சாலிடாக நீங்கள் கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே போதும், நல்ல ரிசல்ட் இருக்கும். எல்லா விதமான மல்லி செடிக்கும் நீங்கள் தாராளமாக இந்த உரத்தை கொடுக்கலாம். மல்லி, நித்திய மல்லி, ஜாதி மல்லி, பாரிஜாதம், பத்தடுக்கு மல்லி, எவ்வளோ வெரைட்டிஸ் மல்லியில் இருந்தாலும் முல்லை, இது எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்கலாங்க. நல்ல புது துளிர் எடுத்து அதே மாதிரி அந்த துளிரில் வந்துட்டு நல்ல மொட்டுக்களும் வைக்கும். மொட்டுக்கள் எல்லாமே வந்துட்டு பூக்களாக மாறும். இன்னொன்று வந்துட்டு பூச்சி தாக்குதல் ஏதாவது இருந்தால் கூட அதையும் சரி பண்ணுறதுக்கு இந்த ஃபர்டிலைசர் வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க. பெரிய செடியாக இருந்தால் ஒன்றரை மக்கும், சின்ன செடியாக இருந்தால் ஒரு மகம் கொடுத்தாலே போதும். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு மல்லி செடியிலேருந்து மல்லி வந்து நல்லா பெருசு பெருசாக மொட்டுக்கள் வைக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த உரமும் கொடுத்த பிறகு தான் இந்த ஃபர்டிலைசரோட ரிசல்ட்டு தான் இது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.